இந்த துக்ளக் ஆட்சியில் சரியான திட்டமிடல் இல்லாமல், தொலைநோக்கு பார்வை இல்லாமல் கோவை மாநகராட்சி பகுதியில் ஒரே நேரத்தில் அவினாசி சாலையிலும் திருச்சி சாலையிலும் அதை போலவே உக்கடத்திலிருந்து பொள்ளாச்சி செல்லக்கூடிய சாலையிலும் மேம்பால பணிகளை தொடங்கினால் கடுமையான போக்குவரத்து நெரிசலில் மக்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு நிலைமைதான் இருக்குமே தவிர போக்குவரத்து நெரிசலிலிருந்து மக்கள் பறந்தா செல்வார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். கோவை மாநகராட்சி பகுதியில் பார்த்தால் ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் எங்களது தலைவர் கலைஞர் அவர்களும் அன்றைய துணை முதலமைச்சர் அன்பிற்கினிய தளபதி அவர்களும் இந்த மாநகராட்சி பகுதியில் பொதுமக்களுடைய போக்குவரத்து வசதிக்காக பல்வேறு இடங்களில் மேம்பால பணிகளை அதற்குண்டான அரசாணைகளை பிறப்பித்தார்கள். ஏற்கனவே நான் ஒரு பதிவை சொல்ல விரும்புகின்றேன். ஏற்கனவே கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட முக்கியமான ரயில்வே கடம்பு கடவு உயர்மட்ட மேம்பாலங்கள் திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டவை தான். அதே மாதிரி அவினாசி சாலை ஆறு வழிப்பாதை, ஓப் காலேஜில் இருக்கக்கூடிய மேம்பாலம், அதே போல் உக்கடம் புறவழிச்சாலை, உக்கடம் மேம்பாலம், வடகோவை மேம்பாலம், தண்டுமாரியம்மன் கோவில் மேம்பாலம், ஒண்டிப்புதூர் மேம்பாலம், இது எல்லாமே திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு முப்பத்தாறு மேம்பாலங்கள் திமுக ஆட்சியில் கட்டப்பட்டிருக்கின்றன. இவைகளுக்கெல்லாம் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எஸ்ஐஹெச்எஸ் காலனி, அதாவது எல்சி ஃபோர் ரயில்வே உயர்மட்ட மேம்பாலமும், எல்சி ஃபைவ் நீலிகோணாம்பாளையம் ரயில்வே உயர்மட்ட மேம்பாலமும், எல்சி சிக்ஸ் ஓப் காலேஜ் பகுதியில் விளாங்குறிச்சி தண்ணீர் பந்தல் உயர்மட்ட ரயில்வே மேம்பாலமும், அதே மாதிரி வந்து பீளமேடு ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம், அதை போலவே ஆவரம்பாளையம் கணபதி உயர்மட்ட ரயில்வே மேம்பாலம், அது வந்து எல்சி நயன், இது போன்ற மேம்பால பணிகளை அன்றைக்கு திமுக ஆட்சியில் தலைவர் கலைஞர் அவர்கள் அரசாணை பிறப்பித்தார்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சுமார் பத்தாண்டுகள் ஆகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அதிமுகவுடைய ஆட்சி வந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து டிசம்பர் மாதமே பிறந்துருச்சு. இந்த ஆட்சியே வந்து இன்னும் ரெண்டு மூணு மாதம் தான் இருக்குது. அதாவது இந்த ஆட்சியினுடைய ஆயுள் காலம் முடிகின்ற இந்த தருவாயில் அவசர கோலத்தில் எந்த விதமான தொலைநோக்கு பார்வை இல்லாமல் ஒரு துக்ளக் தர்பாரை போல மிக மிக மோசமான முறையில் அவசர கதியில் அவசர அவசரமாக மேம்பால பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.